േണുവി വേണുവിലോല യാദവർ വേണുവിലോല യാദവർ വിജയഗോപാലോല യാതവർ പോറ്റും വിജയഗോപാലും നേരം വിളി ഉന്നൈ തേടുതേ குழந்தை உன்னை காண மனம் நாடுதே குழல் நாதம் வரும் நேரம் விழி உன்னை தேடுதே குழந்தை உன்னை காண மனம் நாடுதே எது குலந்தனா வேண்டு யாதவர் போற்றிடும் விஜய கோபாலா சந்தனம் இன்னலை சந்ததம் கொண்டது உந்தன் கண்களே அஞ்சன கொண்டையில் ஆடிடும் பீலியில் வீசுதே தென்றலே சந்தனம் இன்னலை சந்ததம் கொண்டது உந்தன் கண்களே அஞ்சன கொண்டையில் ஆடிடும் பீலியில் வீசுதே தென்றலே மந்தஹாசமும் கந்தவாசமும் மனதை அழுதே மந்தகமும் கந்த வாசமும் மதை அள்ளுதே மழை கண்ட மண் போல் உளந்துள்ளுதே மழை கண்ட மண் போல் உளந்துள்ளுதே எது குலந்தனா வேலு யாதவர் போற்றிடும் விஜயகோபாலா மந்திர புன்னகை சந்திர பிரயன் அழகை சேர்க்குதே மாதவ கேசவ மறைகள் ஒலித்திடும் நாதமே கேட்குதே மந்திர புன்னகை சந்திர பிரயன் அழகை சேர்க்குதே மாதவ கேசவ மறைகள் ஒலித்திடும் நாதமே கேட்குதே வந்த கவலையும் எந்த கவலையும் பழியை தேடுதே வந்த கவலையும் எந்த கவலையும் வழியை தேடுவே இழைப்பாறச் சொல்லி இதம் சேர்க்குவே இழைப்பாரச் சொல்லி இதம் சேர்க்கிறே எது குல நந்தன வேணுவிலோல யாதவர் போற்றிடும் விஜயகோபால வெண்ணை அழைந்த கரத்துடன் ஓரிடும் கள்ளனை கண்ணனே வெண்ணையைப் பூசிய உன் எழில் காணவே எண்ணமே இழகுதே வெண்ணை அழைந்த கரத்துடன் ஓரிடும் கள்ளனை கண்ணனே வெண்ணையைப் பூசிய உன் எழில் காணவே எண்ணமே இழகுதே சந்த நடையிலே சிந்தை மறுகுதே ஜகமே மறையுதே சந்த நடையிலே சிந்தை மருகுதே ஜகமே மறையுதே சதங்கை புலுங்கி சுகம் வீசுதே உன் சதங்கை புலுங்கி சுகம் வீசுதே எது குல நந்தன வேணு விலோல யாதவர் போற்றிடும் ஜெயகோபால வேலுவினோல யாதவர் போற்றிடும் விஜயகோபால் குடல்நாதம் வருநேரம் விழி உன்னை தேடுதே குழந்தை உன்னை கால மனம் நாடுதே குடல்நாதம் வருநேரம் விழி உன்னை தேடுதே குழந்தை உன்னை காண மனம் நாடுதே எது வேணுவிலோலா யாதவர் போற்றிடும் விஜயகோபாலா